ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், eleventh standard மாணவர்களுக்கான இம்பார்ட்டன்ட் மனப்பாட பாடல் என்ன படிக்கணும் அப்படிங்கிறது எல்லாருமே கேட்டிருந்தீங்க. லெவன்த்தை பொறுத்த வரைக்கும் மனப்பாட பாடல் மொத்தமே ஆறு தான் இருக்குது. அதனால் இதுலேயும் இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிறது கேட்கும்போது நான் சொல்கிறேன். ஆனால் ஆறையுமே ஒரு தடவை நல்லா தரவு பண்ணிக்கோங்க. ஆனால் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் சொல்லும்போது இருக்கும் இல்லையா, அது என்னென்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்தரலாம். குறுந்தொகை படிச்சுக்கோங்க. அம்மவாளி தோழி நம்மூர் பெரிந்தோர் போர் இருந்தனர் கொள்ளோ தண்டுடை கையர் வெண்டலை சிதவலர் நன்று நன்றென்னும் மாக்களோடு இன்று பெரிதி என்னும் ஆங்கனதவையே. இது ஒன்று படிச்சுக்கோங்க. அடுத்து ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நன்னூல் பாயிரத்தில் இருக்கக்கூடிய ஆக்கியோன் பெயரை வலிய இல்லை நூற்ப யாப்பே நுதலிய பொருளே கேட்போர் பயனோடு ஆய என் பொருளும் வாய்ப்பக்காட்டல் பாயிரத்து இயல்பே. புறநானூரில் இருக்கக்கூடிய உண்டாளம்மை இவ்வுலகம் லாஸ்ட் இயர் பப்ளிக்லையும் கேட்டிருக்காங்க, லாஸ்ட் இயர் நமக்கு செப்டம்பர்லையும் கேட்டிருக்காங்க, ரெண்டுலையுமே கேட்டிருக்காங்க. அப்படின்னு சொல்லும்போது இந்த வருஷம் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னம்னா அது இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிறனால, ஏன்னா நாலு மார்க் கேட்கறதுக்கு நமக்கு அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதனால் இந்த மூணையுமே படிச்சுக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னம்னா லாஸ்ட்டாக திருக்குறள் சொல்கிறதுக்கு முன்னால் இன்னொன்னையும் சொல்லிடுறேன். புரட்சிக்கவியில் இருக்கக்கூடிய சிற்றூரும் சிறு வரப்படுத்த வயலும் ஆறுதேக்கிய நல்வாய்க்காலும் வகைப்படுத்தி நெற்சேர உழுதொழுது பயன் விளைவிக்கும் நிறையுழைப்பு தோள்கள் எல்லாம் எவரின் தோள்கள். இந்த மனப்பாட பாடல் வந்து படிச்சுக்கோங்க, மூணு படிச்சுக்கோங்க. இந்த தொலைந்த தொலைந்து போனவர்கள், அது போக ஆரம்பத்தில் இருக்கக்கூடிய ஏடு தொடக்கி வைத்து, இதெல்லாம் ரொம்ப சிம்பிள். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி லெவன்த்துக்கு தான் சிக்ஸ்த்து டு டுவெல்த்தில் இருக்கிறதுல மனப்பாட பாடல் ரொம்ப கம்மியாக இருக்கிறது லெவன்த்துக்கு மட்டும்தான். அதனால் ஆறுமே உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் தான். திருக்குறள் தான் நமக்கு இருபது இருக்குது அப்படிங்கிறனால அந்த திருக்குறளில் எது க மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும் தெரியணும். இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா அடக்கமுடைமையில் இருக்கக்கூடிய பெரிது, நிலையின் தெரியாத அடங்கியான் தோற்றம், மலையினும் மானப்பெரிது. ஆனால் இந்த மூணும் இந்த ரெண்டும் ஆல்ரெடி நான் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொடுத்திருந்த சிக்ஸ் மார்க் கொஸ்டின் நீங்கள் படிச்சிருந்தா இந்த அஞ்சுமே நீங்கள் படிச்சிருப்பீங்க. அதனால் அந்த அஞ்சையும் ஒரு தடவை நல்லா தவறு பண்ணிக்கோங்க. அடுத்து கீழே இருக்கிறதுல நமக்கு பொருட்டு என முடியும் குறள் இது ஒன்று, கெடும் என முடியும் குறள். கெடும் என முடியும் குறளே நமக்கு ரெண்டு கொடுத்துருக்காங்க. அமைந்தாங்கொழுகான் அளவறியான் தன்னை வியந்தான் வியர்ந்து கெடும், அளவறிந்து வாழாதான் வாழ்க்கை உளபோல இல்லாகி தோன்றா கெடும். இந்த கெடும் என முடியும் குறள் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட். அதுமாதிரி நன்று என முடியும் குறள் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட். அதை வந்து ஒரு தடவை படிச்சுக்கோங்க. தோன்றின் புகழ் தோன்றுக அக்திலார், தோன்றலின் தோன்றாமை நன்று, இந்த ரெண்டு. அடுத்து உலகு என முடியும் குறள், நெருநல் உள ஒருவன் இன்றில்லை என்னும் பெருமை உடைத்து இவ்வுலகு. ஆனால் இந்த நெருநல் உள ஒருவன் இன்றில்லை என்னும் பெருமை உடைத்து இவ்வுலகு லாஸ்ட் இயர் நமக்கு பப்ளிக் எக்ஸாமில் கேட்ட கொஸ்டின். உலகு என முடியும் குறள் வந்து நமக்கு கேட்டிருந்தாங்க. அதை வந்து நல்லா தரவு பண்ணிக்கோங்க. அடுத்ததாக செயல் என முடியும் குறள். செயல் என முடியும் குறள் நம்முடைய புக்கில் ரெண்டு இருக்குது. ஆனால் இந்த ரெண்டுமே நீங்கள் சொற்பொருள் பின்வரும் நிலையணி படிக்கும்போது இந்த ரெண்டுமே படிச்சிருப்பீங்க. நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்ப செயல், வினை வழியும் தன் வழியும் மாற்றான் வழியும் துணை வழியும் தூக்கிச் செயல். முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இம்பார்ட்டன்ட் மனப்பாட பாடல் அப்படிங்கிறத விட இம்பார்ட்டன்ட் திருக்குறள் என்னென்ன அப்படிங்கிறது நிறைய பேர் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டிருந்தீங்க. இந்த வீடியோவும் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிடுங்க. இந்த லாஸ்ட் மினிட் லாஸ்ட் ஒன் டேயில் நீங்கள் சென்டம் ஸ்கோர் பண்ணுற மாதிரி உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் அடுத்த வீடியோவே நான் அப்டேட் பண்ணிடுவேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்கன்னா அந்த வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் சேனலில் ஜாயின் பண்ணுறதுக்கான லிங்க் கொடுத்துருக்கேன், அதுலேயும் மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you.